பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இந்த muharram மாதத்துல நம்ம செய்யக்கூடிய நல்ல அமல்களுக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்குது. அதனால் நம்ம நல்ல அமல்களை அதிகமாக செய்து கொண்டிருக்கிறோம். அதன் வரிசையில பார்க்கும்போது நம்ம தினமும் ஒரு திக்ரு, துவாக்கள், சூறாக்கள்லாம் எடுத்து அதனுடைய சிறப்பை அறிந்து நம்ம ஓதி அமல் செய்து வந்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு வந்து நம்ம எத்தனையோ தேவைகளை அல்லாஹ்விடத்துல முன்வைப்போம். இது வேணும் அது வேணும்னு நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போம். அதுவும் இந்த சிறப்பான நாட்கள்ல வந்தா நமக்கு எத்தனை பிரச்சனைகள் இருக்கு, அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்காதான்னு சொல்லிட்டு பல விஷயங்களை ஓதுவோம்ல. இந்த துவா பார்த்தீங்கன்னா நீங்க கேட்கக்கூடிய அத்தனை விஷயத்திலும் இருக்கக்கூடிய நல்லதை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். அதுல இருக்கக்கூடிய தீமையை விளக்கக்கூடியதா இருக்கும். அதே நேரத்துல அல்லாஹ் உங்களுக்கு எதை கொடுக்குறானோ அதுல உங்களுக்கு சந்தோஷத்தை நிரப்பக்கூடியதா இருக்கும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய நேரத்துல நம்ம துவா கேட்டுட்டே தான் இருக்கோம். எனக்கு இந்த வேலை வேணும், எனக்கு இந்த வீடு தான் வேணும், எனக்கு இந்த வாழ்க்கை தான் வேணும்னு நம்ம கேட்போம். ஆனா அதுவே நமக்கு கிடைக்கும். கிடைச்சாலும் கூட அதுல ஒரு நிம்மதி இருக்காது. அது நமக்கு சரியானதா இல்லாம போயிடும். அப்ப நம்ம சொல்லுவோம், நான் தான் கேட்டேன், ஆனா கிடைச்சு கூட இப்ப எனக்கு பிரயோஜனம் இல்லை, கிடைச்சு கூட எனக்கு நிம்மதி இல்லைன்னு நம்ம வருத்தப்படுவோம். ஆனா அல்லாஹ்விற்கு தெரியும் அது வந்து நமக்கு நல்லதா இருக்குமா இல்லையான்ட்டு. அதனால நம்ம எத்தனையோ துவாக்கள் கேட்டுட்டு இருப்போம். 10 விஷயங்கள் 20 விஷயங்கள்னு சொல்லிட்டு நம்மளுடைய தேவைகளை கேட்டுட்டு இருப்போம்ல. அதோடு சேர்ந்து இந்த துவாவை ஓதிட்டா அந்த 10 20 விஷயத்திலையும் இருக்கக்கூடிய நல்லதை நமக்கு நடத்தி கொடுத்து, நடத்தி கொடுக்கறதுல இருந்து நம்ம ரொம்ப சந்தோஷமா, திருப்தியா, நிம்மதியா வாழ்றதுக்கான வழியை வகுக்கக்கூடியதா இருக்கும். இதுதான் ரொம்ப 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 முக்கியம். துவா நம்ம கேட்டு கபுலாகிறதோட முக்கியம், கபுலாகக்கூடிய துவா நமக்கு நல்லதாக இருக்கிறது. அதுக்காக இந்த துவாவை ஓதிக்குங்க. இது உங்களுடைய எல்லா துவாவையும் அல்லாஹுடைய பொறுத்துல நல்ல முறையில ஏற்க வைத்து அதுல வந்து உங்களுக்கு பரக்கத்தும் சந்தோஷத்தையும் நிம்மதியும் தரும். முதல்ல இதனுடைய அர்த்தம் பார்த்துடலாம். வெறும் ஒரு வரி தான். யா அல்லாஹ், நான் உன்னிடத்துல கேட்கறதை எனக்கு தந்தருள்வாயாக, இன்னும் நீ எனக்கு எதை தருகிறாயோ அதுல எனக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியும் திருப்தியும் தந்தருள்வாயாக. மாஷா அல்லாஹ், எவ்வளோ ஒரு நல்ல விஷயம் பாருங்க. நம்ம கிடைக்கிறத கொண்டு நம்ம திருப்தி பெறணும். அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்பட்டோ போட்டி போட்டோ நம்ம வந்து என்ன பண்ண முடியாது, ஒண்ணுமே பெற்றுக்கொள்ள முடியாது. அப்ப நம்ம கிடைக்கிறத கொண்டு நம்ம சந்தோஷப்பட்டாவே நம்ம ரொம்ப நிம்மதியாக வாழ முடியும். அதனால இந்த துவாவை அல்லாஹ்விடத்துல வலியுறுத்தி ஓதிக்கொள்ளணும். இப்ப நம்ம இந்த துவாவை தான் ஓத போறோம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தினமுமே ஒரு நல்ல விஷயங்களை எடுத்து தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம். நமக்கு தெரியாததை கூட நம்ம இதுல கத்துக்கலாம், ஓதலாம், அமல் செய்ய முடியும். நிறைய பேர் பலனடைந்ததாக சொல்றீங்க. மாஷா அல்லாஹ், அல்லாஹ் வந்து ஒவ்வொருவருக்கும் சீக்கிரமாக நாடுவான், ஒவ்வொருவருக்கும் பொறுத்திருந்து கொடுப்பான். அதனால் நம்ம நம்பிக்கையோடு அமல் செய்வோம். அல்லாஹ் நிச்சயமா அதுக்குன்னு ஒரு சரியான நேரத்தை வைத்திருப்பான். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. மற்றவங்களுக்கு இது காட்டுறதுக்கு ஒரு காரணமாக அமையட்டும். இப்போ நம்ம இந்த துவா தான் ஒரு 40 முறை ஓத போறோம். நீங்களும் என்னோடு சேர்ந்து ஓதுங்க. நம்ம வந்து எப்பயுமே துவாக்களை திரும்ப திரும்ப ஓதி வலியுறுத்தி கேட்பது தான் வந்து ரொம்ப சிறந்ததாக இருக்கும். வாங்க ஓதலாம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம அர்ஸுக்னி மா தமன்னா வ அஸ்இத்னி பிஹி.
اللهم ارزقني ما تمنى وأسعدني به. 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 اللهم ارزقني ما تمنى وأسعدني به.
அல்லாஹும்ம அர்ஸுக்னி மா தமன்னா வ அஸ்இதுனி பிஹி. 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 அல்லாஹும்ம அர்ஸுக்னி மா தமன்னா வ அஸ்இதுனி பிஹி.
யா அல்லாஹ், நான் உன்னிடத்துல கேட்கிறதை நீ எனக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் உன்னிடத்தில் கேட்பதை நீ எங்களுக்கு தந்தருள்வாயாக. இன்னும் நீ தருவதில் எங்களுக்கு நிம்மதியும் பரக்கத்தையும் மகிழ்ச்சியும் தந்தருள்வாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நீங்களும் உங்களுடைய துவாக்கள்ல இந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தி துவா செய்யுங்க. அப்பதான் நம்ம கேட்கக்கூடியதுல இருக்கக்கூடிய நல்லதை மட்டும் நம்ம பெற்றுக்கொள்வோம். இன்னும் அதுல நம்ம வந்து சந்தோஷமாகவும் மனநிறைவோடும் இருக்க முடியும். நம்ம தினமுமே muharram மாதத்துல ஒரு சிறப்பான விஷயங்களை எடுத்து தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த ஒரு காணொளியில பார்க்கலாம்.